ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம யூடியூப் சேனலுடைய ஃபஸ்ட்டு வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வேஸ்ட் ரீஃபில் பண்ண எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சேம் கலரில் இருக்க ரெண்டு ரீஃபில் பென் எடுத்துக்கோங்க. நான் மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்க மாதிரி நீங்களும் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இன்னொரு பென்னில் வந்து பேக் கேப் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நம்ம கட் பண்ண அந்த பிளேஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணும் போது வந்து லைட்டாக கிராக் விழும். அதில் வந்து நம்ம ஃபெவிக்விக் கம் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ அந்த கம் போட்டு வந்து லாஸ்ட்டாக ஒட்டிக்கலாம், நம்ம இப்போ ஃபஸ்ட்டே ஒட்ட தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த பேக் கேப்லேயும் அந்த ஃப்ரண்ட் கேப்லேயும் ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹோல்ஸை வந்து இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணணும். அதுக்கு வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் சின்னதாக இந்த மாதிரி கம்பி இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த பேக் கேப்பில் வந்து இன்சர்ட் பண்ணிட்டு அதை லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அதை அந்த கீ செயின் ரிங்கை மாட்டுற மாதிரி அதை செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இது வந்து எம்சில்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது அதில் வந்து பிளாக் கலரில் ஒன்று இருக்கும், க்ரீன் கலரில் ஒன்று இருக்கும். அது வந்து ரெண்டுமே ஈக்குவல் அளவில் எடுத்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பிளாக் கலரில் வந்து கடைசியாக வரும். அதை வந்து நம்ம எடுத்து இப்போ அந்த பென்னோடைய பேக் கேப்லையும் ஃப்ரண்ட் கேப்லையும் அந்த க்ளே மாதிரி நம்ம ஒன்று செஞ்சோம் இல்லையா, அதை எடுத்து ஒட்டிடுங்க. ஒட்டினதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் காயட்டும். அடுத்து அந்த நடு பீஸ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு சைடு வந்து ஃபெவிக்விக் கம் போட்டு ஒட்டிட்டு அந்த பேக் கேப்பை எடுத்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாஸ்மதி ரைஸில் வந்து நமக்கு என்ன நேம் வேணுமோ அதில் வந்து ரைட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே வந்து தேங்காய் எண்ணெயை ஃபில் பண்ணிக்கோங்க. அதில் வந்து இப்போ அந்த ரைஸை போட்டுட்டு இது குட்டி குட்டியாக ஸ்டார், இது வந்து உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா தேவையில்ல. அந்த கோகோனட் ஆயில் வந்து லீக் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் ஃபெவிக்விக் கம் ஒட்டி இன்னொரு கேப்பையும் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், எண்ணெய் வந்து லீக் ஆகாது. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.